மாலை வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோவில் தெப்பத்தேர் ஓட்டத்துக்கு போக போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க நண்பர்களே. தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலோட தெப்பத்தேர் ஆரம்பம் ஆயிடுச்சுங்க நண்பர்களே. தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலோட உலக புகழ்பெற்ற தெப்பத்தேர் விழா பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் நடக்குதுன்னா, தைப்பூசத்தில் பெரிய தேர் பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் நடக்குங்க. 3 நாட்கள் இடைவெளி விட்டு பார்த்தீங்கன்னா தெப்பத்தேர் விழா கோவில் குளத்தில் நடக்குதுங்க. தெப்பத்தேர் செவ்வாய்க்கிழமை நடந்தாலும் கூட மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. குறிப்பாக பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா காலேஜ் போனவங்க, ஸ்கூல் போனவங்க, நைட்டில் நடக்கிறதுனால வேலைக்கு போனவங்க கூட வந்திருக்காங்க. குளத்தில் நிற்கிறதுக்கு கூட இடமில்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. கோவில் நிர்வாகம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கோவில் குளத்தையும் தெப்பத்தேர் படகையும் பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. தெப்பத்தேர் பார்த்தீங்கன்னா குளத்தில் இருக்கிற கோவிலை 3 முறை சுற்றுறாங்க. தெப்பத்தேர் பார்த்தீங்கன்னா கோவில் குளத்துக்கு நடுவே பார்த்தீங்கன்னா கோவில் ஒன்று இருக்குங்க. இந்த கோவிலில் இருந்துக்கிட்டு கயிறு போட்டு இழுக்கிறதுனால தேர் பார்த்தீங்கன்னா நகருதுங்க. இந்த குளத்தோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட வறட்சி வந்தாலும் கூட தண்ணி வத்தாதுங்க. தெப்பத்தேர் பார்க்க வந்த நண்பர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா குளத்தில் இருக்கிற சாமியை மேலே இருந்துக்கிட்டே தரிசனம் பண்ணுறாங்க. தேரில் இருக்கிற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பிரசாதமாக சாமிக்கிட்ட இருக்கிற பூவை மக்கள்கிட்ட அள்ளி கொடுக்குறாங்க. இந்த நைட்டில் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா தெப்பத்தேர் சாமியோட பார்க்குறதுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா பார்க்காத நண்பர்கள் கண்டிப்பாக பார்க்கணுங்க. குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னா சூப்பரான மனநிறைவாக இருக்குங்க. குழந்தைங்களையும் கூட்டி வந்தீங்கன்னா ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க. ஓகே நண்பர்களே, முழுசாக தெப்பத்தேரை காட்டிட்டேங்க. அடுத்த வீடியோவில் சூப்பராக சந்திப்போங்க. மறக்காமல் நண்பர்கள் அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க நண்பர்களே.